ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? வாங்க, மாடி தோட்டத்தில் வந்து ஒரு சின்ன டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ரெண்டு செடிகளோட டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். கேரன் டிப்ஸு. இது வந்து ரோஸ் வந்து என்கிட்ட நாலு க்ரீனு, பன்னீர் ரோஸு அண்டு காஷ்மீர் ரோஸு, அந்த எல்லோ கலர் ஸ்டிப் ரோஸ் இருக்குது. இது அவ்வளவு அறுவடை கொடுக்கும். ஆனால் ஏப்ரல் மேலே சுத்தமாக எனக்கு கட் பண்ணி விட்டுருந்தேன்னா தளிர்கள் வரும். நிறையா தண்ணீர் வந்து இந்த மழை தண்ணி பட்டனாலேயோ என்னமோ தெரியலை, தண்ணி வந்து அதிகமாக இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால் என்ன பண்ணிட்டேன், அப்படியே தொட்டியை கவுத்தி நல்லா பெரிய ஓட்டையாக வந்து அந்த க்ரோ பேக்கில் அடைச்சிருந்துச்சி. நல்லா ஓட்டை போட்டு தண்ணியை ட்ரைனேஜை போட்டு வெளியில் ஏற்றிட்டு நல்லா புட்டு பதத்துக்கு பாருங்களேன், அள்ளி காட்டுறேன். முட்டை தோலி காய வச்சது, பழங்கள் எல்லாமே வந்து காய்கறி கழிவுகள் தோண்டி தோண்டி உள்ளுக்குள்ளே போட்டேன். நல்லா தண்ணி வந்து மிதமாக ஊற்றினேன். அந்த மண்ணை தோண்டி பார்த்தாலே புட்டு கணக்காக இருக்கும். அப்படி பண்ணனால கட் பண்ணி விட்டனாலையும் அப்படியே நல்லா தளிர் விட்டனால அப்படியே டீ தூள் அந்த தண்ணி நம்ம டீ குடித்த தண்ணியை அடிக்கடி ஊற்றினேன். அப்புறம் வந்து கடுகு வந்து அரைச்சி அது ஒரு ஸ்பூன் வச்சேன். வைக்கவும் தளிர்கள் வந்து விட ஆரம்பிச்சிருச்சு. நல்லா பூக்களும் வந்து கரெக்டாக ஜூன் மாதம் பிறந்தோடனே எல்லாத்துலேயுமே வந்து பூக்கள் வந்து அதிகமாக வைக்க ஆரம்பிக்கும். அதனால் ரோஸை பொறுத்தவரை இது வந்து கா காஷ்மீர் ரோஸு, இது வந்து அதிகமாக அறுவடை கொடுக்கும். இதை கட் பண்ணி விட்டுருக்கேன். இது வந்து சிமெண்ட் தொட்டியில் விட்டுருக்கேன். இப்போதைக்கு வந்து அந்த ஸ்டிப் ரோஸ் எல்லோ கலர் தான். அது வந்து அதிக பலன்கள் வந்து எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குது. அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். மண் வந்து நல்லா கா ரொம்ப தண்ணி இல்லாமல் மிதமாக பார்த்து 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 நம்ம ஊற்றணும். நல்லா அறுவடை தரும். அதனால் ரோஸை பொறுத்தவரையும் தண்ணி வந்து நம்ம மிதமாக தான் விடணும். கொல கொலனோ இல்லாட்டி தண்ணி வந்து தப்பு தப்புன்னு வந்து விடவே விடாதீங்க. இதான் வந்து இந்த ரோஸோட கேரு. அதுக்கடுத்து பாரிஜாதம். பாரிஜாதம்னா அவ்வளவு ஒரு பெரிய மொட்டுங்க. நேற்று இந்த ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், எனக்கே ஆச்சரியம். ஃபுல்லாக அந்த மாம்பழ கழிவுகள், காய்கறி கழிவுகள்லாம் நல்லா ஊற வச்சு பாருங்களேன், இந்த மொட்டு ஒன்றும் அவ்வளோ தண்டி இருக்குது. பாரிஜாதம் அதாவது பூக்குமா, ஐயோ செடி வாங்கலாமா வருமா அப்படின்ற ஒரு காலம் போய் இப்போ டெய்லி எனக்கு மூணு பூ ரெண்டு பூ எப்படி இருபத்தஞ்சி பூ கொடுத்துருக்குங்க போன மாதமும் இந்த மாதமும். அவ்வளோ ஒரு பெருசாக எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு பாருங்கள். இதுக்கும் அதே தான், காய்கறி கழிவுகள், அந்த மக்க வச்ச அந்த மண்புழு உரம், அப்புறம் வந்து காய்கறி கழிவுகள் மக்க வச்ச உரம், அப்புறம் இந்த அரிசி கழுவுன தண்ணி, உளுந்து கழுவுன தண்ணி, இந்த தண்ணிகளோடு சேர்த்து நல்லா பழங்கள்லாம் வந்து சாப்பிட்டது மாம்பழத்தொலி, மாம்பழ கொட்டை, இதெல்லாம் எல்லாத்தையுமே நல்லா ஊற வச்சு நல்லா அடித்து மூணு நாள் ஊற வச்சு நல்லா தண்ணியை கலந்து விட்டு அடிச்சேங்க. அப்படி ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு டம்ளர் மாதிரி நல்லா தண்ணியை கலந்து ஊற்றி ஊற்றுனேன். இங்கே பாருங்கள், இந்த பாரிஜாத செடி நல்ல மரம் ஒரு கண்டெய்னரில் தான் வச்சுருக்கேன்.
அவ்வளோ ஒரு பெரிய பூங்க, எனக்கே ஆச்சரியம். இதுக்கு வந்து நான் இந்த தடவை வந்து எந்த வித அந்த மண்புழு உரமோ இல்லாட்டி மக்க வச்ச காய்கறி கழுவின ஒரு கைப்பிடி மண் அதெல்லாம் வந்து கொடுக்கவே இல்லை. சாம்பல் வந்து மண்ணோட கலந்தும் இந்த தண்ணி வந்து ஊற வச்சு பழங்களும் காய்கறிகள் தண்ணி ஊற வச்சு மூ ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை கொடுத்தேன்.
அப்படி கொடுத்தோம்னா அவ்வளவு மொட்டுக்களுங்க. இங்கே பாருங்கள், ஒரு ஒரு மொட்டும் அவ்வளோ ஒரு பெருசு பெருசாக எனக்கே அதிசயம். நம்ம வந்து அந்த காய்கறி கழிவு மக்க வச்ச மண்ணும் கொடுக்கல, சாம்பலும் மண்ணும் கலந்து கொடுத்தேன். போன மாதம் அப்புறம் ஃபுல்லாக அந்த காய்கறி கழிவுகள் அந்த பழங்களை ஊற வச்ச தண்ணி தாங்க கொடுத்தேன். அவ்வளோ ஒரு மகசூலுங்க. பாரிஜாதன்றது அப்படியே அவ்வளோ ஒரு பெரிய பெரிய பூவாக பூக்குதுங்க. கையிலே வந்து விரித்து பார்த்தா அவ்வளோ எனக்கே அதிசயமாக இருக்குது. கண்டெய்னரில் தான் வச்சுருக்கேன். அதனால் இந்த முறைப்படி ரோஸ் செடி டிப்ஸையும் இந்த பாரிஜாத டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி இதே மாதிரி நீங்களும் செடிகளை வாங்கி நட்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். அதனால் நீங்களும் பழக்கழிவுகள் காய்கறி கழிவுகளை நல்லா அரிசி தண்ணி இல்லாட்டி வெறும் தண்ணியில் கூட நல்லா ஊற வச்சு மூணு நாள் கழித்து நல்லா கையில் பிசைஞ்சு விட்டு ஊற்றுங்க. அவ்வளோ மகசூல் கிடைக்குது. இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி என்னோடய டிப்ஸு வந்து ரோஸ் செடியும் பாரிஜாத செடியும் பற்றி தான் வளர்ப்பு. இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். மறுபடியும் ப்ளீஸ் பண்ணி கேட்குறேன், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.